வணக்கம், இது உங்கள் bhavani amma samayal. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா கடலை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இதில் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் பிடிக்கும். இப்போ இந்த கடலை வந்து வறுக்காத காஞ்ச கடலை. இப்போது இந்த கடலை கூட அரை கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு பல்லு பூண்டு தட்டி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காய்ச்சின எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான் காய்ச்சின எண்ணெய் சேர்க்குறோம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்குது, அதனால தான் கை வைக்கல. முதல்ல ஸ்பூனில் நல்லா அந்த மாதிரி கலரி விட்டுட்டு இப்போ கையில் நல்லா கலந்துக்கலாம். நம்ம போட்டுக்கிற மசாலாலாம் நல்லா அந்த வேர்க்கடலை படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக. இந்த ரெசிபிக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாது. நம்ம போட்டுக்கிற மசாலா வந்து எல்லா வேர்க்கடலையும் கோட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். எண்ணெய் வந்து மிதமான சூடு இருந்தால் போதும், ரொம்ப காய வேணாம். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கடலையை கையில் எடுத்து நீ ஒன்று ஒன்றா போடணும். ரொம்ப கையை தூக்கக்கூடாது, கிட்ட கொண்டு போய் போடணும். பார்த்து பொறுமையாக போடணும். இப்போ இது நல்லா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சி வந்துருக்குது. இப்போ இந்த டைமில் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நம்மளோட மசாலா வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் கூட தனித்தனியாக வச்சுருந்து நம்ம இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
ஆனால் எண்ணெய் கிட்ட எடுத்துமே விடுறதுக்கு கை சுடும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் தனித்தனியாக போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் விட்டுட்டோமா தனித்தனியாக வந்துடும். நல்லா செவந்துச்சு, இதையும் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற கடலையும் போட்டு எடுத்துடலாம். மசாலா கடலையை பொரித்து எடுத்துட்டோம். இப்போது இந்த எண்ணெயில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா கடலை ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, டீ டைம் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது நம்ம நிறைய வறுத்து வச்சிருந்து கூட ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து தேவையான போது சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பவானி அம்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.